தமிழகம் முழுவதும் இளம் தலைமுறையினருக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கி தரும் முயற்சியில் இறங்கும் அடிஷியா நிறுவனம் தனது சேவைகளை விரிவுபடுத்த உள்ளதாக நிறுவனத்தின் நிறுவனர் மணிகண்டன் கோவையில் தெரிவித்துள்ளார். கோவை மாநகரில் வாடிக்கையாளர்களின் தேவைகளை பூர்த்தி செய்த முன்னணி ரியல் எஸ்டேட் நிறுவனம் என்ற பெயரை குறுகிய காலத்தில் பெற்றுள்ள அடிசியா நிறுவனம் தனது கிளைகளை தமிழகம் முழுவதும் விரிவுபடுத்த உள்ளது. நிறுவனத்தின் பிராண்ட் அம்பாசிடர் அறிமுக விழா நிகழ்ச்சியும் நிறுவனத்தின் புதிய திட்டங்கள் வெளியீட்டு விழா நிகழ்ச்சியும் கோவை பாப்பநாயக்கன்பாளையத்தில் உள்ள தனியார் உணவக அரங்கில் நடைபெற்றது. அப்பொழுது செய்தியாளர்களிடம் பேசிய அடிசியா லேண்ட் டெவலப்பர்ஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தின் நிறுவனர் மணிகண்டன் கூறியதாவது: கோவையை தலைமையிடமாக கொண்டு இயங்கும் அடிசியா நிறுவனம் வேகமாக வளர்ந்து வரக்கூடிய நிறுவனமாக உள்ளது. இந்த நிறுவனத்தின் பிராண்ட் அம்பாசிடராக பிரபல திரைப்பட நடிகை த்ரிஷா உள்ளதாகவும், அவருடன் அடிசியா நிறுவனத்தின் விளம்பரங்கள் பொதுமக்களுக்கு இனி சென்றடையும் எனவும் கூறினார். ரியல் எஸ்டேட் துறையில் வெளிப்படைத்தன்மை என்பது முழுக்க முழுக்க தேவை என்பதை வாடிக்கையாளர்களுக்கு முழுவீச்சில் பூர்த்தி செய்வதால் மட்டுமே குறைந்த காலத்தில் அடிசியா நிறுவனம் உயர்ந்த இடத்தை அடைந்துள்ளது எனவும் தெரிவித்தார். கோவை மாநகர் பகுதியில் தற்பொழுது இருநூற்றி ஐம்பது பணியாளர்களுடன் பல்வேறு பகுதிகளில் வீட்டு மனைகள், வில்லாக்கள், அடுக்குமாடி குடியிருப்புகள் வாடிக்கையாளர்களுக்கு வழங்கி வரும் இந்த நிறுவனம் வரும் அடுத்த இரண்டு ஆண்டுகளில் ஐநூறுக்கும் மேற்பட்ட இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கி தர உள்ளதாகவும் தெரிவித்தார். குறிப்பாக திருச்சி, மதுரை, திருநெல்வேலி உள்ளிட்ட பகுதிகளில் தங்களது கிளைகளை விரிவாக்க உள்ளதாகவும் தெரிவித்தார். தற்போது கோவையில் நீலாம்பூர், பிச்சனூர், காளப்பட்டு, சூலூர், கோவை புதூர் ஆகிய பகுதிகளில் வீட்டுமனைகள் விற்பனைக்கு தயார் நிலையில் உள்ளது. அடுத்த இரண்டு ஆண்டுகளில் ஆயிரம் கோடி வருவாயை ஈட்டும் இலக்கை நிர்ணயித்து அடுத்த பத்தாண்டுகளில் இந்திய பங்கு சந்தையில் பங்குகளை வெளியிடும் நிறுவனமாக உருவாகும் என நம்புவதாக அவர் தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
அனைவருக்கும் வணக்கம். இந்த அடிஷியா இன்னைக்கு நாங்கள் வந்து ஒரு கோயம்புத்தூர்ல செவன் ப்ராஜெக்ட்ஸ் போயிட்டு இருக்கு. அத்திப்பாளையம், சரவணம்பட்டி, காளப்பட்டி, நீலாம்பூர், கோவை புதூர், கோயில்பாளையம் அண்டு துடியலூர்ல ஒரு ஏழு ப்ராஜெக்ட்ஸ் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ எல்லாமே நாங்கள் வந்து கஸ்டமர் சென்ட்ரிக்காக ஒரு டைவர்சிஃபிகேஷனாக கோயம்புத்தூர் ஒரு இடத்துல கொடுத்தா பத்தாதுன்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரே ப்ராஜெக்டை பெருசாக போடுறதை விட ஒரு மக்களுக்கு எல்லா சைட்லையும் கொடுத்து எல்லா மக்களும் அட்ராக்ட் பண்ண முடியும், எங்கள் சர்வீஸ் எல்லாத்துக்கும் ரீச் ஆகும் விதத்தில் கோயம்புத்தூர் டைவர்சிஃபிகேஷன் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ கோயம்புத்தூர் மட்டும் இல்லாமல் அதர் சிட்டிஸ் போகணும்னு முடிவு பண்ணிட்டு we are going in Trichy, Madurai, Tirunelveli போகிறோம். சென்னையில் இப்போ ஓப்பன் பண்ணிட்டோம். சென்னை வந்து நாங்கள் டூ இயர்ஸ் கழிச்சு தான் வர போகிறோம். Because நாங்கள் உள்ளக்குள்ள வந்தோம்னா இம்பாக்டை கிரியேட் பண்ணணும்னு நினைக்கக்கூடிய ஒரு பில்டர் நாங்கள். ஸோ இன்னைக்கு வந்திருந்த எங்களோட customers, press, media, vendors, bankers எல்லாத்துக்குமே ரொம்ப thanks. இந்த கடந்த வருஷமா நீங்க ரெண்டு வருஷமா கொடுத்த சப்போர்ட்ல தான் இன்னைக்கு அடிஷியாங்க பிராண்ட் உருவாகி இன்னைக்கு த்ரிஷா கிருஷ்ணன் பிராண்ட் அம்பாசிடர் என்டோர்ஸ் பண்ணி இன்னைக்கு ஒரு த்ரிஷா கிருஷ்ணன்ங்கிறவங்க தமிழ்நாட்டில் one of the leading South Indian actress. இன்னைக்கு தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியன்ல லீடிங் ஆக்ட்ரஸ். அவங்க இன்னைக்கு எங்களோட கை கோத்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் த்ரிஷா கிருஷ்ணன் இருக்காங்க, thanks சொல்லிக்க விரும்புகிறோம். ஸோ இதுக்கு நீங்களும் சேர்ந்து சப்போர்ட் பண்ணி இந்த பிராண்ட் அம்பாசிடர், இந்த பிராண்ட் லான்ச் நீங்க தமிழ்நாடு முழுக்க மட்டுமில்ல இந்தியா முழுக்க கொண்டு போகணும்னு ஆசைப்படுறேன். Thank you so much.